அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மாசி மகம் புதன்கிழமை பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினத்தில் நாம் நம் வீட்டில் நம்முடைய பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு பத்து ரூபாய்க்கு நீங்கள் அதை வாங்கினாலே போதுங்க, உங்களுடைய பசங்களோட வாழ்க்கையில் மாபெரும் முன்னேற்றத்தை உங்களால் நிச்சயமாக பார்க்க முடியும். இந்த ஒரு நாளில் நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தங்களில் நம்ம நீராடுவதன் மூலமாக நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் கரைந்து புண்ணிய பலன்கள் அப்படிங்கிறது கோடிக்கணக்கில் கிடைக்குங்க. இப்போ ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நாளில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபாடு செய்வோம். ஆனால் நாளைய தினம் அப்படிங்கிறது சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம், பெருமாளையும் வழிபாடு செய்யலாம், முருகனையும் வழிபாடு செய்யலாம், அம்பிகையையும் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் நம்முடைய முன்னோர்களையும் வழிபாடு செய்யலாம், குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். இப்படி ஒரு நாள் நமக்கு எப்படி அமையும்? அடுத்த வருடம் வரை நாம் காத்திருக்கணும். ஸோ நாளைய தினத்தில் நீங்கள் மூன்றே மூன்று பொருள், அதில் ஒரு பொருள் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதை தான் நான் வந்து தம்ப்நெயிலில் அந்த ஒரு பொருளை வாங்கி வையுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாளைய தினம் புதன்கிழமை அப்படிங்கிறதால புதன்கிழமை அப்படின்னாலே பச்சை நிறம்தான் உரிய நிறம். ஸோ பச்சை நிறத்திலான மூன்று பொருள்கள் நம்ம நாளைக்கு வாங்கணுங்க. ஸோ எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. முதல் சொல்லக்கூடிய இரண்டு பொருள் வாங்க முடியாவிட்டாலும் நம்ம கடைசியாக சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருளை நீங்கள் அவசியம் வாங்கணும். இந்த நாளில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த மகா மக குளத்தில் நம்ம நீராடி எழுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் வந்து கும்பகோணம் அவ்வளோ பிரசித்தி பெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரளய காலத்தில் பிரம்மா ஒரு குடத்தில் அமிர்தத்தை நிரப்பி கொண்டு வந் போயிட்டு இருந்தார். அப்போ சிவபெருமானோட பானம் அதில் பட்டு அந்த குடமானது உடைந்தது, அமிர்தம் எல்லாம் சிதறியது. அந்த குடம் வந்து உருண்டு போய் நின்ன ஒரு இடம்தான் கும்பகோணம். கும்பம் அப்படின்னாலே என்னன்னு சொல்லுவாங்கன்னா அந்த குடம், அதை தான் வந்து சொல்லுவாங்க. கும்ப மரியாதை அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த கும்பகோணம் பெயரே அதுலேருந்து தான் வந்தது. அதில் வந்து அனைத்து புண்ணிய நதிகளும் அந்த தீர்த்தமாக அன்னைக்கு இருக்கும் அந்த குளத்தில். ஸோ அதில் நம்ம நீராடும் பொழுது மகா பாக்கியசாலிகளாக நம்ம மாறுவோங்க. சரி, நாளைக்கு நம்ம வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருட்களில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள் தாங்க. ஆமாங்க, சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலைகளை நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்தாலே போதுமானது. நிறைய பேர் வந்து இந்த மாசி மகத்தன்று நம்ம பூஜை பாத்திரங்கள்லாம் கழுவணுமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் இருப்பாங்க. அவசியம் கழுவணுங்க. ஏன்னா அன்றைய தினம் நாம் வந்து நிறைய சின்ன சின்ன வழிபாடுகள் நம்ம வீட்டில் செய்வோம். அப்போ வந்து நம்மளுடைய பூஜை பாத்திரங்கள் எல்லாம் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு வந்து ஒரு தனி பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா மாசி மகத்தன்று தான் சிவபெருமான் வந்து வருண பகவானோட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கி அவருக்கு வந்து தோஷ நிவர்த்தி செய்தார். அதனால வருண பகவான் வந்து பல நாட்களாக வந்து கடலுக்குள்ளார தான் இருந்தார். அதனால உலகத்துல மழை இல்லாமல் ரொம்ப உலகமே வந்து வாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து வருண பகவான் வெளியில வந்தாரு. அதனால வருண பகவான் சிவபெருமான் கிட்ட யாரெல்லாம் அன்றைய தினம் இதை மாதிரி நீர்நிலைகள்ல நீராடுகிறார்களோ அவர்களுடைய பாவத்தை நீக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. ஸோ நாளைய தினம் உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், குழந்தை வரம் வேண்டும், அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும், வேலை வேணும், அரசாங்க வேலை வேண்டும் அப்படின்னு எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நீங்கள் சிவபெருமான் கிட்ட வைத்து மனதார நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். அப்படி நீங்கள் வேண்டிக்கும் போது இந்த ஒரே ஒரு இலை, வில்வ இலையை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது அடுத்த வருடம் மாசி மகத்துக்குள் உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. இரண்டாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி இலைகள். நீங்கள் துளசி இலைகளாகவும் வைக்கலாம் அல்லது துளசி மாலையாகவும் வாங்கி பெருமாள் படத்துக்கு சாத்தலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாளை வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாளும் நாளைய தினம்தான். பெருமாள் வந்து வராக ரூபம் எடுத்து பூமி பந்து வந்து சமுத்திரத்தில் போயிடுச்சு. ஸோ அதை தேடி கண்டுபிடிப்பதற்காக பெருமாள் வந்து வராக ரூபம் எடுத்து அந்த கடலுக்கடியில் போயிட்டு அந்த பூமியை வெளிக்கொணர்ந்து வந்த தினமும் இந்த மாசி மகத்தன்று தான். அதனால் பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் சொந்த வீடு கட்டணும், சொந்தமாக இடம் வாங்கணும், இல்லை சொந்தமாக ஒரு ஃப்ளாட் வாங்கணும், இல்லை இடத்துல இந்த வில்லங்கம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவசியம் நாளைக்கு பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாடுக்கு ரொம்பவும் உகந்த நாள். புதன் பகவானுக்கு உரிய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். ஸோ நாளைக்கு தவறாமல் அனைவரும் பெருமாள் வழிபாடை செய்யுங்க. அல்லது முடிந்தவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு ரெண்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தாலும் அவ்வளோ விசேஷங்க. மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, பாசிப்பயிறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை வந்து நீங்கள் அவசியம் வாங்கணுங்க. ஏன்னா இப்போ எல்லார் வீட்லேயுமே படிக்கிற பசங்க இருப்பாங்க, காலேஜுக்கு போகிற பசங்க இருப்பாங்க, அல்லது இதை மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பசங்க இருப்பாங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு டிஎன்பிஎஸ்சி அந்த குரூப் ஒன் குரூப் டூ எக்ஸாமுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே நல்லா படிக்கணும், அதில் வந்து நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பெற்றோர்களும் நாளைய தினம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு இது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நீங்கள் காலையிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும், அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து இரவு பதினோரு மணிக்குள்ளார நீங்கள் இதை வந்து தாராளமாக செய்யலாம். ஒரு பிடி பச்சை பயிறு நீங்கள் அன்னைக்கு கடையில் வாங்கக்கூடிய பச்சை பயிரை வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு தட்டில் வச்சு, பித்தளை தட்டோ அல்லது வெள்ளி தட்டோ அல்லது செம்பு தட்டோ அதில் வைங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா வாழை இலையில் சின்னதாக கட் பண்ணி அதில் பச்சை பயிரை வச்சு அதற்கு மேலே ஒரு அகல் தீபம், நல்லெண்ணெய் விட்டு ஒரு அகல் தீபம், சாதாரண பஞ்சு திரியோ நூல் திரியோ போட்டு ஏற்றுங்க. அதற்கு பக்கத்தில் உங்களுடைய பசங்க எந்த சப்ஜெக்டில் ரொம்ப வீக்காக இருக்கிறாங்களோ அந்த புத்தகத்தை, அந்த பாட புத்தகத்தை அல்ல அல்லது எதற்கு வந்து அவங்க ரொம்ப டென்ஷன் ஆவாங்க, பயப்படுறாங்க அப்படின்னு இருக்கிறாங்களோ அந்த பாட புத்தகத்தை அந்த தீபத்திற்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க நாளைய தினம். இப்போ மேக்ஸில் சில பேர் வீக்காக இருப்பாங்க, சில பேர் சயின்ஸு, சில பேர் சோஷியல்னாலே ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டோட புக்கை வந்து பக்கத்தில் வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டின் மூலம் அவர்களுடைய பயம் தெளியும். அந்த ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டில் நல்லாவே அவங்க பரீட்சையில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்கள், நீட்டு, ஜேஇஇ இதெல்லாம் எழுதக்கூடியவர்கள் வந்து ரொம்பவே நல்லா அவங்க வந்து படிப்பாங்க. அதற்குரிய புத்தகங்களை நீங்கள் இந்த பச்சை பயிறு விளக்குக்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் வந்து நாளை தினம் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் முருகக் கடவுள் தன்னுடைய தந்தைக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை எடுத்து உரைத்த ஒரு நாள். அதாவது பிள்ளை தன்னுடைய தந்தைக்கு அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை எடுத்துரைத்த நாள். அதனால் சுவாமிநாதன் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. இந்த நிகழ்வு சுவாமி மலையில் நடந்தது. ஸோ புதுசாக படிக்கிறவங்க, ஆராய்ச்சி படிப்பு மேற்கொள்ள நினைக்கிறவங்க, இல்லை புதுசாக ஏதோ ஒன்று கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நாளைய தினம் அதை ஆரம்பிப்பது, அதுவும் புதன்கிழமையில் ஆரம்பிப்பது, மக மகம் நட்சத்திரத்தன்று அது ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் யாருமே இதை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இந்த மூன்று பச்சை நிற பொருளை வாங்கி உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வையுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம். அதிலும் நம்ம இப்போ மூணாவது சொன்னது, படிக்கிற பசங்க எல்லார் வீட்லேயுமே இருக்கிறாங்க. நல்ல படிப்பில் சுட்டியாக இருப்பதற்கு இந்த ஒரு வழிபாட்டை அவசியம் செய்யுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.